Hi guys, I am Syed. இன்னைக்கு வீடியோவில் GST வெப்சைட்டில் first time login பண்ணுறது எப்படி, GST சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். GST register பண்ணிட்டீங்க. உங்களோட ரெஜிஸ்டர் மெயில் ஐடிக்கு GST நம்பரும் அண்ட் பாஸ்வேர்டும் வந்துருச்சு. ஸோ இப்போ எப்படி GST வெப்சைட்டில் login பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ என்னோட மெயில் ஐடிக்கு user name and password receive ஆயிருக்கு. ஸோ எப்படி GST வெப்சைட்டில் login பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு GST வெப்சைட்குள்ளே போங்க. போனதுக்கப்புறம் அதில் login அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். Login அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. இதில் யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்ட் கேட்குது. பட் நம்ம first time login பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால கீழே இருக்கக்கூடிய இந்த கிளிக் here அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இப்போ new user login page open ஆயிடுச்சு. இதில் உங்களோட GST நம்பரை கொடுக்கணும். உங்களோட மெயில் ஐடி ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய அந்த GST நம்பரை காப்பி பண்ணி அதில் பேஸ்ட் பண்ணிடுங்க. தென் இதில் பாஸ்வேர்ட் கேட்குது. உங்களோட மெயில் ஐடி போயிட்டு ரிசீவ் ஆன பாஸ்வேர்டை அதில் என்டர் பண்ணுங்க. தென் கீழே இருக்கிற கேப்சாவை இந்த பாக்ஸில் என்டர் பண்ணுங்க. தென் login பண்ணுங்க. இந்த பேஜில் நீங்கள் உங்களோட நியூ யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டை கொடுக்கணும். ஸோ இதில் நியூ யூசர் நேம் அப்படின்னு இருக்கிறதுல உங்களோட நியூ யூசர் நேமை கொடுங்க. தென் நியூ பாஸ்வேர்டில் உங்களோட நியூ பாஸ்வேர்டை இதில் என்டர் பண்ணுங்க. கன்ஃபார்ம் பாஸ்வேர்டில் திரும்பவும் அந்த பாஸ்வேர்டை என்டர் பண்ணுங்க. தென் சப்மிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. இப்போ user name and password create ஆயிடுச்சு. இப்போ உங்களோட new user name and password வச்சு login பண்ணுங்க. இப்போ GST வெப்சைட்ல login பண்ணியாச்சு. இப்போ GST சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்றது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல Services அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. தென் இதுல யூசர் Services அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு கீழே வியூ டவுன்லோட் சர்டிஃபிகேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இதுல பாத்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் அப்படின்னு இருக்கும். இதுல டவுன்லோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. இப்போ நம்மளோட GST certificate download ஆயிடுச்சு. ஸோ டவுன்லோட் ஆன ஃபைலை நீங்க ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
இதுதான் GST வெப்சைட்ல first time login பண்ணி சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.